அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரிவன், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நானும் ரொம்பவே நல்லா இருக்கேங்க. நீங்களும் நல்லா இருக்கணும், நல்லா துவா செய்கிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா முட்டை மிட்டாய் ரெசிபி தான். இது என்னோட sale recipe. 25 கிராம் பாதாம் எடுத்துக்கோங்க. அதை சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சு அதோட தோலை நீக்கி எடுத்துக்கோங்க. தோலோடையும் போட்டு நம்ம அரைக்கலாம். சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா தோல் வாயில் தட்டுப்படுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு தான் ரெசிபி சொல்கிறேன். அரை லிட்ரு பால் மேஜிக் பால் தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஃபுல் க்ரீம் மில்க் பால் கிடச்சிதுன்னா எடுத்துக்கோங்க. அரை லிட்ரு பாலில் 100 கிராம் பால்கோவா கிடைக்குங்க. இந்த அடுப்பில் வச்சு கிண்டிகிட்டே இருந்தோம்னாக்க இந்த மாதிரி ஸ்வீட்லெஸ் பால்கோவா கிடச்சிருங்க. 1/4 கிலோ ரெசிபிக்கு 3 முட்டைங்க. ஒரு ஒரு முட்டையாக போட்டு நம்ம கிண்டி விட்டுக்கணும். பிஞ்ச் வந்து சால்ட்டு போட்டுக்கோங்க. ஒரு ஒரு முட்டையாக போட்டு கிண்டும் போது பார்த்திங்கன்னா அந்த பேட்ரு நல்லா எல்லோயிஷாக கிடைக்கும். இந்த 1/4 கிலோ ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா 100 கிராம் சர்க்கரை யூஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரை யூஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ரிச்சு டேஸ்ட்டாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சோண்டு மில்க் மேடு யூஸ் பண்ணிக்கோங்க. மில்க் மேடுலேயே கொஞ்சம் இனிப்பு இருக்கிறதுனால சர்க்கரை வேணால் நிதானம் பண்ணி சேர்த்துக்கோங்க. 1/4 கிலோ ரெசிபிக்கு 100 கிராம் சர்க்கரை. இந்த பாருங்கள், பாதாமையும் விழுதாக அரைச்சி அதையும் சேர்த்துட்டேன். இதில் ஒரு 50 கிராம் நெய் வந்து சேர்த்துக்கோங்க. அந்த கிளிப்பிங் மட்டும் காணாமல் போயிடுச்சு. அடுப்பில் ஏற்றி கைவிடாமல் நல்லாவே கிண்டிக்கங்க. கிண்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களோட ட்ரேயில் லைட்டாக நெய் தடவிட்டு அதில் எடுத்துக்கோங்க. ரோஸ் எசன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு ட்ராப் மட்டும் விட்டுக்கோங்க. ட்ரேக்கு போடுறதுக்கு முன்னாடி. ரொம்ப விட்டிங்க அப்படின்னா அந்த ரோஸ் எசன்ஸோட வாசனை வந்துடும். அதுக்கு மேலே மீதம் உள்ள அந்த டப்பாவில் இருக்க நெய்யை மேலே அப்படியே விட்டிங்க அப்படின்னாக்கா நல்லாயிருக்கும். ஓடிஜியில் பார்த்தீங்கன்னா 10 மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் கொடுத்துருங்க 180 டிகிரியில். அதுக்கப்புறம் 30 to 40 minutes 180 டிகிரியில் டபுள் ராடும் ஆன் பண்ணி நீங்கள் இந்த முட்டை மிட்டாய் உள்ளே வச்சிங்க அப்படின்னா சூப்பராக பேக் ஆகி வருங்க. முட்டை மிட்டாயை பொறுத்தவரை மொதல் நாள் செஞ்சு அடுத்த நாள் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா வேகாத மாதிரி கொல கொலன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அது வெந்து தான் இருக்கும். முதல் நாள் செஞ்சு அடுத்த நாள் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் முட்டை வாசனை அடிக்குமான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு பிட்டு கூட முட்டை வாசனை அடிக்காது. நீங்கள் வேணாலும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரிச்சு ஸ்வீட்டுன்னு சொன்னால் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப்.